அனைவருக்கும் வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன். இன்று சென்னை எக்மோர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் ஒருங்கிணைந்த சிறப்பாசிரியர்கள் சங்கம் சார்பாக பணி நிரந்தரம் செய்யக்கோரி உண்ணாவிரத போராட்டம் 100க்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள், தலைவர்கள், செயலாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. அப்பொழுது நீங்கள் போராட்டம் நடத்தும் போது குழந்தைகளின் படிப்பு பாதிப்பு ஏற்படும் என்ற கேள்வி எழுப்பிய போது பள்ளி குழந்தைகளின் நலனில் அக்கறை கொண்டு மேலும் அரையாண்டு தேர்வு விடுமுறை நாளில் இப்போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என தெரிவித்தனர். முழு வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன். நன்றி, வணக்கம்.
திருமதி யசோதா, மாநில செயலாளர், ஒருங்கிணைந்த சிறப்பாசிரியர்கள் சங்கம், திருப்பூர் சங்கத்தின் சார்பாக இன்று சென்னையில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஒற்றை கோரிக்கையான பணி நிரந்தரம், அதுதான் எங்களுடைய இலக்கு. திமுக தேர்தல் அறிக்கையில் தேர்தல் அறிக்கை வரிசை எண் 181இன் படி பணி நிரந்தரம் செய்வதாக அறிவித்திருந்தார்கள். அவர்கள் ஆட்சியில் அமர்ந்து 2.5 ஆண்டுகள் கடந்த சூழ்நிலையிலும் இன்று வரை எங்களது பணி நிரந்தர கோரிக்கையானது நிறைவேற்றப்படவில்லை. இந்த 2.5 ஆண்டுகளில் நாங்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் பல்வேறு முறை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்தும் அரசு அதிகாரிகளை சந்தித்தும் எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளோம். ஆனால் இதுவரைக்கும் அதற்கு அவர்கள் செவிசாய்த்ததாக தெரியவில்லை. அரசை விமர்சிக்க வேண்டும் என்பது எங்கள் நோக்கம் அல்ல. ஆனால் மீண்டும் மீண்டும் எங்களை போராட்ட களத்திற்கு தள்ளுவதாகவே நாங்கள் உணர்கிறோம். இன்றைய விலைவாசி ஏற்றத்திலும் இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழலிலும் இந்த 10,000 ரூபாய் சேலரி ஊதியத்தை வைத்துக் கொண்டு எங்களுடைய குடும்பத்தை நடத்துவது அப்படிங்கிறது மிகவும் போராட்ட களமாக உள்ளது. இந்த அரை நாள் பள்ளியில் வேலை செய்து கொண்டு மீதி இருக்கக்கூடிய அந்த அரை நாட்கள்ல வேறு எங்கும் பணிக்கு செல்ல முடியாத சூழல் உள்ளது. அதை பல முறை நாங்கள் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம், அதிகாரிகளினுடைய கவனத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறோம். ஆனால் அரசு இதுவரை எங்களுக்கு செவி சாய்ப்பதாக இல்லை. நிதி நிலையை காரணம் காட்டி படிப்படியாக செய்கிறோம் அப்படிங்கிறத எங்களுக்கு பதிலாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த படிப்படியாக எப்பொழுது நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது கேள்விக்குறியாகவே உள்ளது. எங்களுடைய ஆசிரிய பணி காணல் நீராகவே சென்று விடுமோ என்ற அச்சம் எங்களுக்கு எழுந்துள்ளது. இன்றைய திமுக அரசு விடியல் நாயகன் எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி எங்களுடைய வாழ்வில் விடியலை ஏற்படுத்துவார் என்று இதுவரை நம்பியிருந்தோம். ஆனால் இப்பொழுது அந்த நம்பிக்கை சற்று குறைந்து கொண்டே வருகிறது.
மேடம், இப்போ வந்து குருன்னு சொல்லுவாங்க ஆசிரியர். நீங்க இந்த மாதிரி வந்து எல்லாருமே போராட்டம் பண்ணியிருந்தா அப்போ பள்ளி குழந்தைங்களோட படிப்பு பாதிக்கும்.
பள்ளி குழந்தைகளினுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் நாங்கள் இந்த போராட்டத்தையே கையில் எடுத்திருக்கிறோம். ஏன்னா நாங்க மாணவர்களினுடைய நலனை மேம்படுத்த வேண்டும், அவர்களுடைய சிறப்பு பன்முக திறன்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் இந்த 10,000 ரூபாய் ஊதியத்தையும் பெற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளையும் கடந்து அவர்களுக்கு கற்றல் கற்பித்தல் பணிகளை சிறப்பாக செய்து கொண்டு வருகிறோம். அதற்கு உதாரணம் 2 ஆண்டுகளாக நடந்து வருகின்ற கலை திருவிழாவிலே மாணவர்களை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறச் செய்வது எங்களுடைய பணி அளப்பரியது. அது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் அது நன்கு தெரியும். பள்ளிகளில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு இந்த மன்ற நிகழ்வுகள், மாணவில் மன்றம், இலக்கிய மன்றம், உடற்கல்வி போட்டிகள், இந்த மாதிரி பல்வேறு மாணவர்களினுடைய நலன்களை மேம்படுத்துவதில் நாங்கள் சிறப்பாக பணியாற்றி கொண்டுதான் வருகிறோம். மாணவர்களினுடைய நலனை எப்பொழுதும் மேம்படுத்துவதில் தான் எங்கள் நோக்கம் இருக்குமே வழிய அவர்களினுடைய கற்றல் கற்பித்தல் பணிகளில் எந்த குறையையும் தொய்வையும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம். அதற்காகத்தான் நாங்கள் காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு போன்ற விடுமுறை நாட்களிலே எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
போன ஆட்சியிலையும் சரி, இந்த ஆட்சியிலையும் சரி, உங்களுக்காக வாக்குறுதி சொல்றாங்க. இது தேர்தலுக்கான வாக்குறுதியா நம்ம எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இப்பொழுது எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக மனிதாபிமான அடிப்படையிலே இது இருக்கும் என்று நம்பினோம். தற்பொழுது இதில் தேர்தல் வாக்குறுதிகளாக மட்டுமே
ராமகேசவன், சேலம் மாவட்டம், பகுதி நேர கணினி ஆசிரியர். மொத்தமாக அந்த தமிழகத்தில் வந்து 2012ல முறையான நியமனத்துல பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து நியமிக்கப்பட்டோம். கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளை கடந்தும் பணி நிரந்தர கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். போராட்டங்கள் வந்து எங்களுக்கு ஆட்சி மாறினாலும் காட்சி மாறல அப்படின்ற வகையில பல்வேறு போராட்டங்களை சென்ற ஆட்சியில நடத்தும் போதும் சரி, இந்த ஆட்சியில் நடத்தியும் சரி, எங்களுக்கான விடியல் இன்னும் கிடைக்கப்படல. இப்போ சென்ற ஆட்சியில நாங்கள் போராட்டம் பண்ணும்போது எங்களுக்கு வந்து ஆதரவா இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்கள், நிர்வாகிகள்லாம் வந்து இன்னைக்கு வந்து மௌனமா இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இருந்தாலும் நாங்கள் தமிழக அரசு மீது நம்பிக்கை வைத்துள்ளோம்.
ஓட்டுக்காக வந்து அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கலான்ற மாதிரி சொல்லலாமா?
அப்படி இருந்தா கூட எங்களோட வாழ்வாதாரத்தை கருதினாச்சும் குறைஞ்சபட்சம் எங்களுக்கு எங்களோட கோரிக்கை நிறைவேற்றணும். நாங்கள் ஓட்டுக்கோசரம் சொல்லியிருந்தா கூட எங்களோட வாழ்வாதாரம் வந்து கிட்டத்தட்ட இந்த 12 ஆண்டுகள்ல சார் சொன்ன மாதிரி வாழ்வாதார பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆசிரியர்கள் இந்த வேலையை விட்டு வேணான்னு விட்டுட்டு போயிட்டாங்க.
தமிழ்நாட்டுடைய வாழ்வாதாரம்.
ஏன்னா நாங்க அப்பாயின்மெண்ட் ஆகும்போது 16,500 பேர் அப்பாயின்மெண்ட் ஆனோம். ஆனா இன்னைக்கு வந்து 12,200 பேர் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த வேலையில குடும்பம் நடத்த முடியாம இறந்து போன ஆசிரியர்கள் இருக்காங்க. இந்த வேலையை வேணான்னு சொல்லிட்டு போன ஆசிரியர் இருக்காங்க.
அதுதான் சார், அதுக்காக டெட் எக்ஸாம் இருக்கு, அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குல்ல.
இந்த டெட்டு நாங்க வந்து சிறப்பு ஆசிரியர்கள் கேட்டகரியில வருவோம். எங்களுக்கும் டெட்டுக்கும் சம்மந்தம் இல்லை.
எங்களுக்கு எக்ஸாம் ஒரே ஒரு தடவை தான் வச்சிருக்காங்க. இன்னும் வரைக்கும் எக்ஸாம் வச்சதே இல்லை. ஒரே ஒரு தடவை.
அந்த கேள்வி வந்து நீங்க அதை வந்து பேஸ் பண்ணி அரசாங்கத்துக்கிட்ட சொல்லுங்க.
ஆமாங்க. இல்ல, அதையும் சொல்லியிருக்கோம்.
இல்ல, எங்களோட நியமனம் வந்து முறையான நியமனம். எங்களோட நியமனம் வந்து தொகுப்பூதியத்துல நாங்க பணியமர்த்தப்பட்டாலும் எங்களோட நியமனம் வந்து வேலைவாய்ப்பு அலுவலகத்துல இருந்து பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து ரோஸ்டர் முறையில ஃபாலோ பண்ணி எங்களோட நியமனம் வந்து கரெக்டான நியமனம், நிறைவான நியமனம். ஆனா எங்களோட பணி வந்து இன்னும் முழுமையடையலை அப்படின்றது, எங்களோட பணி நிரந்தர கோரிக்கை முழுமையடையலைன்றதுதான் நிதர்சனம்.
ஸோ நீங்க இந்த போராட்டம் அரசு வந்து நீங்க சொன்னா அது நடக்கும், சரி, அரசு சர்வீஸ் ஆயிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. ஏன்னா இந்த அரசை பொறுத்தளவுல எல்லாரோட கஷ்டங்களையும் கண்டிப்பா கேட்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. பகுதி நேர ஆசிரியர்களை பொறுத்தளவுல இது வாழ்வாதார கோரிக்கை. ஏன்னா இதுல வந்து பெரும்பான்மையான பெண்கள் வந்து கிட்டத்தட்ட 65% மேல வந்து இதுல பெண்கள் வேலை பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வயது அடிப்படையில் பாத்தீங்கன்னா 50 வயதை கடந்த ஆசிரியர்கள் வந்து இன்னைக்கு பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில கருத்தில் கொண்டு, எங்களோட வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தேர்தல் அறிக்கை 2021லயும் 2014லயும் சொன்ன மாதிரி பகுதி நேர ஆசிரியர் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்னு மாண்புமிகு முதல்வர் அறிவிச்சாரு. அந்த அவர் அறிவிச்சதை இப்ப செயல்முறைப்படுத்தணும்னு நாங்க நம்புறோம், நடக்கும் நம்புறோம்.